இந்த வீடியோ வியாழக்கிழமை வீடியோவோட கண்டினியூவேஷன் வீடியோ தான். ஈவினிங்க்கு மேலே வீடை பெருக்கிட்டு வீடை மாப்பு போடணும். வீடை சுத்தமாக பெருக்கி கொடுத்துட்டு போயிட்டேன்னா பூஜா மாப்பு போட்டுடுவா. ஒரு நாளைக்கு ஒரு வேலைன்னு சொல்லிவிட்டு அவளை ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக வாங்கிடுவேன். அவளும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேலை சொன்னால் செஞ்சிருவா. அதுக்கப்புறம் படிக்கிறாள சொல்லின்ட்டு நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். வாசல் பெருக்கி கோலம் போட்டதுக்கப்புறமா கையில் துவைக்க வேண்டிய துணியும் துவைச்சி போட்டுட்டு காலையில் மிஷின் போட்டு போயிருந்தேன், அந்த துணியும் கொஞ்சம் காய வச்சுட்டு வியாழக்கிழமை ஆனால் மேட்டெல்லாம் மாற்றி விட்டுருவேன். வாரத்தில் ஒரு நாள் தான் மாற்றுவேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா மேட்டுக்குன்னு நான் ஒன்றும் காசு கொடுத்து எதுவும் செலவு பண்ணல. பழைய துணிங்களை தான் வந்து நான் மேட்டாக யூஸ் பண்ணிப்பேன். ஈவினிங் எப்படியும் ஒரு செட்டு சாமான் தேய்ச்சி முடிச்சிடுவேன். நைட்டு சாப்பிட்றத வந்து நைட்டு தேய்ச்சி வச்சுட்டு தான் எப்போவுமே படுப்பேன். டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து ஸ்மெல் வந்துடும். அதனால் நல்லா தேய்ச்சி நல்லா காய வச்சதுக்கப்புறம் மறுநாள் கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சூடோடு மூடுறதால சில டைம் வந்து சாப்பாடு கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கீரை காலையில் கொடுத்துருந்தேன். புகழ் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்டே வச்சு விட்டுட்டான். ஆல்ரெடி வந்து நான் குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு தான் அவனுக்கு சாதமே வைக்கிறேன். அதுலேயே இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் கிட்டே வச்சுருக்கான் போல். நம்ம வீட்டில் மாடு இருக்கிறதால எந்த ஒரு பொருளுமே வீணாகாது. நான் எல்லாமே மாட்டுக்கு அலசி ஊற்றி விட்டுருவேன். பூஜாவோட வாட்டர் பாட்டிலை வந்து நான் சண்டே மட்டும்தான் அலசுவேன். ஆனால் புகழோட வாட்டர் பாட்டிலை வந்து நான் டெய்லியுமே வாஷ் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா சின்ன குழந்தைங்க வந்து அந்த ஸ்டாரில் உறிஞ்சிட்டு திருப்பி அதுலேயே ரிட்டன் விட்டுருவாங்க. அதனால் வந்து அந்த ஊச வாடை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைங்களோட சின்ன குழந்தைங்களோட வாட்டர் பாட்டிலை மட்டும் டெய்லியுமே அலசி வைக்கிறது நல்லது. வியாழக்கிழமை வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. வெள்ளிக்கிழமை காலையில் கோலம் போட்டுட்டு ப்ரஷ் பண்ண எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையில் எப்போவுமே உலைக்கு ஊற வச்சுட்டு ஒலை தண்ணியை வச்சுட்டு வந்து ப்ரஷ் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒலை தண்ணி கொதிச்சு வந்துடும். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் என்னோடய ஃபேவரட் இது. எங்களுக்கு வந்து தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கும் பசங்களுக்கு வந்து கேரட் பொரியலும் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து கடலை மிட்டாயும் டேட்ஸும் வச்சுருந்தேன்.
பாய்டி, அம்மாவுக்கு பாய் சொல்லுங்கடி. இங்கே பாருங்க, அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க. பாய். சரி போங்க, பார்த்து போங்க.
ஆஃப் டே ஸ்கூல் இருக்கும்போது ஜாலியாக போயிட்டுருந்தான். ஃபுல் டேன்னு வந்ததுலேருந்து கொஞ்சம் டெய்லி கொஞ்சம் அழுதுகிட்டே தான் போகிறான். இன்றைக்கி காலையில் நான் ஸ்கூல் லீவ் போடுறேன்னு சொல்லியிருந்தான். அம்மாவே வந்து ஸ்கூலுக்கு போக போகிறேன், நீ வீட்டில் என்ன பண்ண போகிற, பால்வாடி போறியான்னு கேட்டோடனே கிளம்பிட்டான். அதனால் என்னமோ தெரியல, இன்றைக்கி எனக்கு கோவமாக வந்து எனக்கு பாய் கூட சொல்லாமல் கிளம்பிட்டான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பூஜாப்பா பசங்களை விட்டுட்டு வரதுக்குள்ளே நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிடுவேன். ரெண்டு பேருமே காலையில் ஒன்றா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற ரெண்டு பாத்திரத்தை மட்டும் கழுவி வச்சுட்டு கிளம்பிடுவேன். இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வச்சுருந்தேன் சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா. மறுநாள் காலையில் சமைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை நான் முன்னாடியே எடுத்து வச்சுருவேன். ஏன்னா காலையில் இதெல்லாம் எடுக்கிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும்ல, அதை நம்ம சேவ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.